இன்றைக்கு தமிழ்நாட்டில் பொறுத்த மட்டும் மிக முக்கியமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய விஷயம், தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை. தமிழ்நாட்டில் முதல்வருடைய கட்டுப்பாட்டில் காவல்துறை இல்லை. காவல்துறையை யார் யாரெல்லாமோ தலைமை செயலகத்தில் இயக்கிட்டு இருக்கிறாங்க. அந்தந்த மாவட்ட எஸ்பி டிஎஸ்பி என்ன செய்யறாங்கன்னா, தலைமை செயலகத்திலிருந்து யாரோ போன் பண்ணி சொல்ல, அதை திருப்புவனத்தில் அஜித்குமாரை போலீசார் கடத்தி சென்று படுகொலை செய்திருக்கிறார்கள். அது ஒரு வழக்கு பதியப்படும் போது எஃப்ஐஆர் போட்டு அதுக்கு பிறகு அந்த எஃப்ஐஆரில் விசாரிக்கப்பட்டு அதுக்கு பிறகு சார்ஜ் ஷீட் போடப்பட்டு தண்டனை கொடுக்கணும். ஆனா அஜித்குமாரை பொறுத்த மட்டும் நேரடியாவே சிறப்பு காவல் படை அவர்களை தூக்கிட்டு போய் இரும்பு கம்பியால் அடித்து கொடூரமான கொலை கொலை செய்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலை மிக மோசமான ஒரு சூழ்நிலை. தினசரி கொலை, கொள்ளை, கற்பழிப்பு போன்ற சம்பவங்கள் நடைபெற்றே வந்து கொண்டிருக்கிறது. திருப்புவனத்தில் சிவகங்கை பக்கத்திலே பாத்தீங்கன்னா பள்ளிக்கூடத்துக்கு போன ஒரு சிறுவன், ஏழு வயசு சிறுவன், அங்கு பள்ளியிலே மர்மமான முறையில் இறந்திருக்கிறார். அதற்கு நீதி விசாரணை வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். அஜித்குமார் கொலை வழக்கிலும் நீதிபதிகள் நல்ல முறையில் செயல்பட்டிருக்கிறார்கள். எங்களுக்கு முழுவதுமாக சிபிஐ விசாரணை வேண்டும் என்று நாங்கள் கேட்டிருக்கிறோம். அதுபோல நுங்கம்பாக்கம் போலீஸ் நிலையத்தில் பாத்தீங்கன்னா ஒரு சிறுமி கையில இன்ஜெக்ஷன் போடப்பட்டு அந்த சிறுமி உடலெல்லாம் வலி எடுக்குது அப்படின்னு சொல்லி பண்றாங்க. அது பாலியல் துன்புறுத்தல் ஆளாகி இருக்கிறது. அதுவும் ஒரு போலீஸ் பெயர் சொல்கிறார்கள். இப்படி காவல் காக்க வேண்டிய காவலர்களே இன்றைக்கு இந்த குற்றங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். முதலமைச்சர் ஈஸியா சாரின்னு சொல்லிடுறாங்க. ஏற்கனவே இருபத்தி நாலு லாக்அப் டெத் நடந்திருக்கு. ஆனா எதுவுமே லாக்அப் டெத் நம்ம சொல்ல முடியாது, எல்லாமே படுகொலைன்னு தான் சொல்லணும். போலீசாரால் செய்யப்பட்ட படுகொலைகள். இது அனைத்திற்கும் முதலமைச்சரே பொறுப்பேற்க வேண்டும். முழுமையான நீதி விசாரணை வேண்டும், சிபிஐ நீதி விசாரணை வேண்டும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.